பேசுறான். மேதகு பிரபாகரன் அவர்களை பேரை வைத்துக் கொண்டு பிழைப்புவாதம் நடத்துகின்றான். வெளிநாட்டிலே திரள்நிதியை பெற்றுக்கொண்டு இங்கே பிழைப்புவாதம் செய்கிறான். இன்றைக்கு சாதாரணமாக தந்தை பெரியாரை சொல்கிறார்கள் என்று அமைதியாக இருந்துவிட்டு போனால் ஒவ்வொரு பிம்பமாக உடைப்பார்கள். ஏற்கனவே அருந்ததியர்களை வந்தேரிகள் அல்லது தெலுங்கர்கள் என்று சொல்லும் பொழுது எல்லோரும் அமைதியாக இருந்தோம். மாட்டை கடித்து ஏதோ சொல்வார்கள். இன்றைக்கு மனிதனை கடிக்கக்கூடிய நிலையிலே மண்ணின் மைந்தர்களாக பூர்வீக குடிகளை அவர்கள் இன்றைக்கு முழுமையான ஒரு அரசியல் ரீதியாக களத்திலே தந்தை பெரியார் அவருடைய அரசியலை ஏற்றுக்கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஏற்றுக்கொண்டு நாம் எல்லாம் இணைந்து செயல்படக்கூடிய காலத்திலே அவர்களை பிரித்தாளும் சூழ்ச்சியை எப்படி RSS Sangh Parivar அமைப்புகள் செய்கின்றவோ அதே வேலையை தமிழ் தேசியம் என்கின்ற பெயரை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு நாம் அடித்து எல்லோரும் இணைந்து செயல்பட்டு விரட்டி அடித்திருக்க வேண்டிய நேரத்திலே எல்லோரும் அமைதி காத்ததின் அடிப்படையில் தான் இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களை இன்றைக்கு தொட்டு பார்க்கிறான். தந்தை பெரியார் அவர்கள் பொங்கல் திருவிழாவை எல்லோரும் கொண்டாட வேண்டும் என்று அறிக்கை கொடுத்திருந்தார்கள். ஆரிய பண்பாட்டை முன்னிறுத்துகின்ற, ஆரிய பண்பாட்டை தூக்கி நிறுத்துகின்ற விழாக்கள் தீபாவளியை எப்படி கொண்டாடுகிறார்களோ அதற்கு மாற்றாக பொங்கல் விழாவை எல்லோரும் கொண்டாட வேண்டும் என்று அறிக்கை கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். ரொம்ப முக்கியமான விழாவாக இதை முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். ஆனால் இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களை எப்படி பார்க்கிறார்கள், எப்படி அதை கொண்டு செல்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த விழாவுக்கு பெயரே சமத்துவ பொங்கல் விழா. சமத்துவத்திற்கு எதுவெல்லாம் பகை என்பதை நாம் பார்க்க வேண்டும். சமத்துவத்திற்கு எதிரான பகை, எதிரானது எது என்றால் சனாதனம், சாதியம். நம்ம வரிசைப்படுத்திட்டே இருக்கலாம். அந்த சனாதனத்துக்கு எதிராக, சமூக நீதிக்கு எதிராக இன்றைக்கு பேசக்கூடியவர்கள், சனாதனத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று நிலைநிறுத்தக்கூடியவர்கள் யார் என்றால் அது ஆரியர்கள் தான். அது பார்ப்பனிய பண்பாடு. அந்த நிகழ்வுக்கு மாற்றாக சமத்துவம் தான் இங்கே நிலைநிறுத்தப்பட வேண்டும், சமத்துவம் தான் இங்கே தேவை என்பதை இந்த பொங்கல் விழாக்கள் மூலமாக எல்லா இடங்களிலும், கிராமங்கள் தோறும் எல்லா இடங்களிலுமே இந்த விழாவை நடத்த வேண்டும் என்று அறிக்கை கொடுத்து விழாவை கொண்டாடியவர் தந்தை பெரியார் அவர்கள். சமத்துவம் தான் நமக்கு தேவை என்று வலியுறுத்தியவர். ஆனால் அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்களை இன்றைக்கு இதற்கு முன்பாக மேதகு பிரபாகரன் அவர்கள் ஆதரித்து பேசியதாக இருக்கட்டும், அல்லது மேதகு பிரபாகரனுடைய அரசியலை பேசுகிறோம் என்கின்ற பெயரிலே இன்றைக்கு தந்தை பெரியாருக்கு எதிராக ஒரு மிக மோசமான கட்டுடைத்தலை இன்றைக்கு செய்ய முயற்சி செய்கிறார்கள். அது யார் என்று தெரியும். இந்த மாதிரியான நல்ல நாளிலே, பொங்கல் விழாவிலே, சமத்துவம் பேசுகின்ற அந்த நாளிலே அந்த மாதிரியான சனாதனிகளுடைய பெயரை நாம் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் இன்றைக்கு ஆரியத்திற்கு எதிராக இன்றைக்கு இருக்கின்ற இந்த திராவிட அரசு அல்லது திராவிட அரசியல், இந்த திராவிட அரசியலை நீர்த்து போக செய்ய வேண்டும். ஆரியத்துக்கு எதிரான அந்த அரசியல் தான் திராவிட அரசியல். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தனக்கு எதிரிகள் என்று கட்டமைக்கும் பொழுது